அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் 8ஆம் வகுப்பு மாணவி சு. மாலினி அவர்கள் நம்மிடையே பூலித்தேவன் பற்றி உரை நிகழ்த்த வருகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
இப்புவிதனில் ஆயிரம் மொழி உண்டு, அதில் செம்மொழி என்று ஆறு உண்டு. அந்த ஆறில் ஒரு மொழி தமிழ் மொழியாம், அதுவே என் தாய்மொழியாம். என் தாய்மொழியே உன்னை படிக்கையிலே என் தாயை அணைத்திடும் சுகம் கண்டேன். உன்னை நாளும் படித்து தெளிந்திடுவேன், என் தாய்மொழியே உன்னை தொழுதிடுவேன் என்று என் அன்னை மொழியை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். அவையோருக்கு என் அன்பான வணக்கம். இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டம் என்றவுடன் நமக்கு சட்டென்று நினைவிற்கு வருவது சிப்பாய் கலகம் மட்டுமே. ஆனால் அதற்கு சரியாக 102 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தின் தென்கோடி முனையில் வெள்ளையனே வெளியேறு என்ற குரல் ஓங்கி ஒலித்தது. ஆம், நெற்கட்டான் செவல் பகுதியை ஆண்ட பூலித்தேவன். இவனது பெயரை கேட்டால் நாடி நரம்பெல்லாம் புடைக்கும், தேகம் சிலிர்க்கும், ரத்தம் கொதிக்கும். இந்தியாவின் முதல் சுதந்திர போராளி. ஆங்கிலேயனுக்கு வரியாக ஒரு மணி நெல் கூட தரமாட்டேன் என்றார். அதனால் தான் அவர் ஆண்ட பகுதி நெற்கட்டான் செவல் என்று அழைக்கப்பட்டது. பாளையக்காரர்களை ஒன்று திரட்டி ஆங்கிலேயருக்கு வரி கட்டக்கூடாது என்ற தீர்மானத்தை நிறைவு செய்தார். இதுவே இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டமாகும். குதிரையேற்றம், மல்யுத்தம், வாள்வீச்சு, வளரி வீச்சு, யானை ஏற்றம் என்று பல கலைகளிலும் திறமை பெற்றிருந்தார். தமிழ் இலக்கண இலக்கியங்களிலும் கவிதை புனைதலிலும் ஆற்றல் பெற்றிருந்தார். கர்னல் கீரோன் படை இவரது கோட்டையை சூழ்ந்த போது ஓட ஓட விரட்டி அடித்தார் பூலித்தேவன். இதுவே பூலித்தேவனின் முதல் வெற்றியாகும். இவர் ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டார் என்று சிலர் கூறுகின்றனர். இன்னொரு சிலர் சங்கரன் கோயிலில் வழிபாட்டிற்கு சென்ற பொழுது தப்பி ஓடிவிட்டார் என்றும் கூறுகின்றனர். இவரது மறைவு எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், இவர் கடைசி வரை தனது தாய் நாட்டிற்காகவும் தன் தாய் மண்ணிற்காகவும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். சும்மா கிடைத்ததா சுதந்திரம்? பல வீரர்களின் உதிரம் சிந்தி உயிர் நீத்து கிடைத்த விலை மதிப்பில்லாத மாணிக்கங்கள். ஆனால் நமக்கு அந்த சுதந்திரம் என்னும் சொல்லில் தெளிவு பிறந்திருக்கிறதா? இல்லை. காட்டு மிராண்டித்தனத்திற்கும் நாகரிகத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கிறோம். எதிர்பாலினத்தவரை சம உயிராக மதிக்க மறுக்கிறோம். சமூக அவலங்களை கண்டும் காணாதவாறு செல்கிறோம். போதும் நண்பர்களே, போதும்.
நமது முன்னோர்கள் ஒரு அழகான இந்தியாவை நம் கையில் கொடுத்து விட்டு சென்றார்கள். அதை மேலும் அழகாக்கத்தான் செய்ய வேண்டுமே தவிர பாழ்படுத்தக்கூடாது. இன்றிலிருந்து நாம் சமூக அவலங்களை கண்டால் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் ஓரலாம் எதிர்த்து நின்ற போதிலும், துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும், பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும், இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று சமூக அவலங்களை தட்டி கேட்போம். வருங்கால இந்தியாவை வளமான இந்தியாவாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.